16 வயசுல கல்யாணத்தை பண்ணி புள்ளைய பெற்றோம். புள்ளையோட இடுப்பு சவண்டு போகுது. புள்ளைக்கு எப்படி பால் கொடுக்குற வயசு தெரியுமா? அந்த பிள்ளைக்கு பால் எப்படி பிள்ளைக்கு குழந்தைக்கு பால் கொடுக்குறது?
15 வயதுல கட்டி கொடுத்துருக்கோம். இப்போ 16 வயது, அது பிரச்சனை இல்லை. ஒரு வயது தப்பித்து நாளைக்கு கல்யாணம்.
16 வயசு கட்ட மாட்டேன், கல்யாணம் முடிக்கணும்.
இங்கே நான் பெற்று வளர்த்தவன், எனக்கு தெரியும். மாப்பிள்ளை எடுக்கிற கஷ்டம் தெரியுமா உனக்கு? நீ சும்மா இருந்து நீ சும்மா இருந்து கேட்கிற மாதிரியா மாப்பிள்ளை எடுக்கிறா தேடி பாரு.
நாங்களும்
இப்ப அமைஞ்சிருக்கான் ஒரு மாப்பிள்ளை எனக்கு.
படிக்கிற பிள்ளைய கெடுக்கப்படா.
நல்ல
விட்டு வார நேரம் வீட்டுல ஒத்தரையும் இல்லை.
எவ்வளவு கூட்டி வந்து போவாங்க?
அவ வீட்டு வேலை செய்யக்கொள்ள இப்ப உங்களுக்கு ஒத்துழைப்பு வருவா நீ. அதே மாதிரி நீங்க
ஆம்பளை செய்யற வேலை ஆம்பளை செய்யணும், பொம்பளை செய்யற வேலை பொம்பளை
அது வந்து வன்முறை அது.
கணவன் மனைவிங்கிற அதான் இரண்டரும் பங்கெடுத்து தான் செய்றது.
இங்கே நான் உடுப்பயம் பண்றாங்க, நீங்க சாப்பாட்டை கட்டுங்க.
வாழக்கூடிய பிள்ளைகள் தங்களுடைய வாழ்க்கைகளை எந்த முறையில் வாழ வேணும் என்பதை ஒரு நாடகமாக எடுத்து நீங்கள் ஒரு விழிப்புணர்வை கொடுத்திருக்கிறீர்கள். உங்கள் எல்லோருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்து நான் விடைபெற்று செல்கிறேன்.
அதுக்கு வந்தாங்க.
இதை போன்ற நாடகங்களை நீங்கள் மீண்டும் மீண்டும் என்ன செய்யணும், நடத்தி சமூகத்தில் உள்ள இதுக்கு சமூகத்துக்கு திருப்பியும் வன்முறைகளை தடுத்து, அதே மாதிரி இந்த ஆணும் பெண்ணும் சமம் என்கிற ஒரு இதுக்கு இந்த தன் கணவன் மனைவி எல்லாரையும் கொண்டு வரதுக்குரிய ஒரு வழியை ஏற்படுத்தி தந்தமைக்கு நன்றி. இந்த நிகழ்ச்சியை செய்தமைக்கு நன்றி. வணக்கம்.